அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் மிக மிக அற்புதமான பதிகம். உலகத்திலே இங்கே அபிராமி அந்தாதியை எல்லோருக்கும் தெரிந்த பதிகம், பாட புத்தகங்களிலெல்லாம் வந்த பதிகம். சகல செல்வங்கள் கிடைப்பதற்கும் கல்வி செல்வங்கள் கிடைப்பதற்கும் ஓத வேண்டிய பதிகம். இன்னும் மிகவும் மிகவும் பிரபலமான இந்த பதிகத்தை இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிகத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்து என்னவென்று சொன்னால், அன்னையினுடைய கருணை பார்வை, அன்னையினுடைய பார்வை என்ன கொடுக்கும் என்று கேட்டால் அவர் சொல்லுகின்ற பதில்தான் இது எல்லாமே. நான் போய் அன்னையினுடைய கடைக்கண் பார்வையின் மேல் பட்டுவிட்டால் என்னவாகும்? சில பார்வை கோபமாக இருக்கும், சிலர் பார்வை நம்மை வந்து பொறாமை புச்சரிப்போடு எரித்துவிடும். அதனாலே வாழ்க்கையின் ஆனால் இந்த தெய்வத்தினுடைய பார்வை பட்டாலே போதும், நம் வாழ்வியல் நல்லா செழித்து ஓங்கும் என்று குறிப்பிடுகிறார். அதைத்தான் பார்க்க போகிறோம். வாருங்கள், இந்த பார்வை என்னென்ன தருகிறது என்பதை பார்ப்போம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கனம் தரும். பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. தனம் தரும், எல்லா விதமான தனங்களை கொடுக்க வல்லது, செல்வங்களை கொடுக்க வல்லது. நவதானியங்கள் சொல்லப்படுகின்ற, நாம் தானியங்கள் என்று சொல்லப்படுகின்ற எல்லா விதமான செல்வங்களையும் கொடுப்பவள் அன்னை அப்படின்னு சொல்கிறார். எல்லா விதமான கல்வி கலைகளை எல்லாம் கொடுக்க வல்லவள், கல்வி தரும், எல்லா விதமான கல்வியையும் கொடுக்க வல்லது. இன்னொன்று, இது தனத்தையும் கொடுக்கும், எல்லா செல்வங்களையும் கொடுக்கும், எல்லா விதமான கல்வியையும் கொடுக்கும். அடிக்கடி சோர்ந்து விழுந்து போகிறீங்க இல்லையா? உலகத்தில் யார் உயர்ந்தவர்கள், யார் மிகப்பெரிய பணக்காரர்கள் என்று சொன்னால் வள்ளுவர் இரண்டு பேரை சொல்லுகிறார். எப்பொழுதும் சோர்வு இல்லாத இருப்பவர்கள், எப்பொழுதும் ஆர்வ ஆர்வத்தோடு இருப்பவர்கள், இன்னொன்று அறிவாளிகள். இந்த இரண்டு பேர், இரண்டு பண்பை பெற்றவர்களே உலகத்தில் பணக்காரர் ஆவதற்குண்டான தகுதி என்று சொல்கிறார். அதுதான் இங்கே சொல்கிறார், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். ஒரு நாளும் சொல்றார், வாழ்கின்ற எந்த இது மிக மிக சத்தியமான உண்மை. ஏனென்று சொன்னால் அன்னையினுடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல அதை செய்யலாம் இதை செய்யலாம் நல்லதை முன்னெடுத்து செல்லுவாள் அன்னை, தைரியமூட்டுவாள். ஒரு தாய் எப்படி நம்முடைய குழந்தையை தைரியப்படுத்தி அனுப்புகிறார்கள் பயப்படுகின்ற பொழுது, அதுபோன்று அன்னையினுடைய திருநாமத்தை கூறிக்கொண்டே இருந்தால் உங்களால் முடியாது ஒன்றும் இல்லை என்று உள்ளிருந்தே உங்களை வழிநடத்துவார். அதுதான் தளர்வு இல்லாத ஒரு சோர்வு நிலை இல்லாத ஒரு மனதை நீங்கள் பெற்றுவிட்டால் வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய தன்மை உங்களிடம் வந்துவிடும். அதுதான் பாரதி வேற யாரிடம் கேட்காத அன்னையிடம் போய் கேட்கிறார். இந்த மாநிலம் பயனுறவி வாழ்வதற்கே சொல்லடி சிவசக்தியினை சுடர்மிகு படைத்து விட்டாய் வல்லமை தாராயோ அப்படின்னு. ஏன்னா அந்த வல்லமை சக்தி, சோர்வில்லாத வல்லமை சக்தி அன்னையிடம்தான் இருக்கிறது. அதனால்தான் அன்னையிடம் கேட்கிறார். அப்போது தளர்வே இல்லாத ஒரு மனநிலையை கொடுப்பார், சோர்ந்து போகாத ஒரு மனநிலையை கொடுத்தார். இதை விட வேற என்னங்க வேணும்? சோர்வு இல்லாமல். இதுக்கு மேல் போய் ஒரு ஒருபடி சொல்கிறார். அன்னை நமக்குள்ளே வந்துவிட்டால் தெய்வ வடிவமாகிவிடுவோம். அதான் தெய்வ வடிவம் தரும் அப்படின்றார். தெய்வ வடிவம் என்பது என்ன? அன்பு, கருணை, பாசம், இந்த தன்மை உணர்ச்சிகள் சொல்லுகின்ற பொழுது ஒருத்தரை பார்த்த உடனே கையெடுத்து கும்பிடுவாங்க. அதுதாங்க தெய்வ வடிவம். அவரை பார்த்துட்டு போனாவே நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த தன்மை. அவரிடம் பேசினாலே வாழ்வியல் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அவங்க முகத்தில் ஒரு சர்ச்சஸ், ஒரு ஒளி பிழம்பு இருக்கும். அப்போது உள்ளுக்குள்ளே அன்னையினுடைய ஒளித்தன்மை இருக்கும். அதுதான் தெய்வ வடிவம் தரும் அப்படின்றார். இப்போ நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். யாருக்கும் வஞ்சனை செய்கின்ற எண்ணத்தை கொடுக்காதுங்க. வள்ளலார் சொல்றார் இல்லையா, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார், ஒத்த மதம் உறவு வேண்டாம் அப்படின்றார். உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுவோம். அப்படிப்பட்டவர்களுடைய நட்பு வேண்டாம்னு சொன்னார். வள்ளலாருக்கே அன்னை இந்த சாப்பாடு கொடுத்த பிறகு தான் இந்த உலகத்துக்கே சாப்பாடு கொடுக்கணும்னு அவருடைய மனதில் தோன்றி வள்ளலார் எல்லாருக்கும் இன்றைக்கி இறந்துட்டா கூட அவர் அருட்பெருஞ்சோதியானா கூட முதல் முதல்ல அன்னை தான் அவருக்கு உணவு கொடுத்தாங்க. அந்த பசியோடு போட்ட அந்த உணவை தான் உலகம் முழுவதும் நம்ம வந்து இன்றைக்கி வள்ளலார் மடங்களில் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் குறிப்பாக தான் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், எல்லோரையும் சமநிலையாக பார்க்கின்ற, எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை பார்க்கின்ற, பாகுபாடு இன்றி பார்க்கின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். வஞ்சனை எண்ணம் இருக்கவே இருக்காது. எண்ணம் நல்லா இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுவே இங்கே சொல்கிறார்.
நல்லது என்னென்ன இருக்கோ அதை எல்லா நல்ல வகையையும் கொடுக்கும். நல்லன எல்லாம் தரும். என்னென்ன நன்மைகள் உண்டோ அதை அனைத்தையும் தரும். நன்மையை கொடுத்துட்டாவே முடிஞ்சு போச்சுங்க வாழ்க்கை. அப்படிப்பட்ட நன்மையை கொடுக்க உள்ளது யாருக்கு இதுனா, யாருக்கு தரவுள்ளதுன்னா அன்னையின் பால் அன்பு வைத்தவருக்கு. அன்னையின் பால் அன்பு வைத்தவருக்கு கொடுக்க வேண்டியது. எல்லாரிடத்திலும் அம்மையிடம் அன்பு கொண்டிருக்கும் அன்பர்களுக்கு. அன்னையின் பால் அன்பு வைக்கலாம் கூட உயிரிடத்தில் அன்பாக இருந்தீர்கள் என்று சொன்னால் இதையெல்லாம் அன்னை அருள்வாள். உயிர்களிடத்தில் யாரெல்லாம் அன்பு கொண்டிருக்கிறார்களோ அவங்களுடைய வாழ்வியல் அழியாத ஒரு பேரின்ப நிலை அடைகிறது, வள்ளலார் அடைந்தது போன்று. உயிர்களிடத்தில் அன்பையும் கருணையும் வைத்திருந்தால் அன்னைக்கே நீங்கள் பூஜைக்கு செய்த செய்ய வேண்டியதில்லை, அன்னையே உங்களிடம் வந்து விடுவார்களாம். ஏன்னா அந்த பணியை அவங்க தான் செஞ்சிட்ருக்காங்க. ஒருத்தர் ஒரு பணியை செய்கின்ற பொழுது அவர்கள் கூட செய்தால் அவங்க வந்துடுவாங்க இல்லையா? அதனால் உயிரிழத்தில் அன்பு வைப்பவர்களுக்கு அன்னை எல்லாவற்றையும் கொடுக்கிறார். தனம் தரும், கல்வியை தரும், தனம் தரும், கல்வியை தரும், ஒரு நாளும் சோர்வில்லாத மனதை கொடுப்பாள். அதுக்கப்புறம் தெய்வ வடிவத்தை தருவாள். அடுத்தது வஞ்சகம் இல்லாத நல்ல எண்ணங்களை கொடுக்கின்றவள், நல்லதையெல்லாம் தரவல்லவள். இதையெல்லாம் அன்போடும் கருணையோடும் இருப்பவர்களுக்குத்தான் கொடுப்பாள் அன்னை. தன்னுடைய திருக்கண்கள் பூங்குழலால் நல்ல மனம் வீசக்கூடிய அந்த குழல், அந்த கூந்தலை உடைய அன்னையினுடைய கடைக்கண் பார்வை இது எல்லாவற்றையும் மேற்கூறிய எல்லாவற்றையும் அருளும் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.